Welcome to Sethu Chithra kitchen. ஹோட்டல்லையோ இந்த கல்யாணத்துலேயோ எந்த மாதிரி மெத்தடில் வந்து pongal பண்ணுறாங்களோ அந்த மெத்தடில் தான் நான் வந்து pongal பண்ணியிருக்கேன். இந்த சீக்ரெட்டை வந்து எந்த ஹோட்டலும் சொல்ல மாட்டாங்க. அது எப்படின்றத நான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கணும். எந்த ஆழாக்கு எடுக்கிறீங்களோ சரி, டம்ளரோ கப்போ எதுவாக இருந்தாலும் இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிறுபருப்பை வந்து நான் வந்து அரை ஆழாக்கு எடுத்திருக்கேன். 2 ஆழாக்கு அரிசிக்கு நான் வந்து அரை ஆழாக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப சிறுபருப்பு போட்டால் அது திகட்டிடும். அதனால் இதுதான் கரெக்டாக இருக்கும். இது நல்லா வாசனை வர வரையும் வறுத்துடணும். வறுத்துட்டு தண்ணி விட்டு அதை வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இருத்துட்டு நான் எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடணும். பெருங்காயம் மஞ்சப்பொடி போட்டு இது நல்லா குழையா வேக விடணும். இப்போ பெருங்காயம் சேர்க்குறேன், மஞ்சப்பொடியும் நான் இதில் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நல்லா குழைய வேக விடணும். இது நல்லா வேகட்டும். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும்
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுது. நான் தண்ணி வந்து கரெக்டாக நான் வச்சுருக்கேன். எல்லாம் தண்ணியும் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா வெந்துடுது. இப்போ வந்து எந்த அழாக்கில் சிறுபருப்பு எடுத்தோமோ அதே அழாக்கில் 2 அழாக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு அழாக்கு அரிசினா 4 அழாக்கு தண்ணி, அந்த விதத்தில் தான் நான் எடுத்திருக்கேன். அப்போ 2 அழாக்கு அரிசிக்கு 8 அழாக்கு தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு களைஞ்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், சிறுபருப்பு நல்லா குழைய வெந்துடுது. இப்போது அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சூடானதுக்கப்புறம் தான் நான் அரிசியை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அரிசி நல்லா வெந்து வந்துடுது. அதாவது முக்கால் பதம் வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து அது மேலே இருக்கிற அந்த கஞ்சியை எடுத்துடணும். இதுதான் வந்து அவங்க செய்கிறது. இந்த சீக்ரெட்டு தான் வந்து ரொம்ப பேர் சொல்ல மாட்டாங்க. இதில் மேலே எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் இருக்கிறத வடிகட்டினவுடனே அந்த சாதம் இருக்கும் இல்லையா, அதை மறுபடியும் இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா மேஷ் ஆகிடும். இப்போ வந்து தேவையான அளவு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ வந்து வெந்திருக்கிற அந்த சிறுபருப்பு இருக்குது பாருங்கள், அதை இதில் சேர்த்துடணும். எல்லா சிறுபருப்பையும் இதில் நான் சேர்த்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். இந்த நெய் வாசனை வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப இல்லை, ஒரு ஸ்பூன் தான் நான் விடுறேன். இது எல்லாமே சேர்ந்து வரா மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை வந்து தாளிக்கணும். தாளிப்பு கரண்டி வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய், ஒரு ஸ்பூன் வந்து நெய்.
அரை ஸ்பூன் ஜீரகம், முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், ஒரு 4-5 முந்திரி போடுறேன். பெருங்காயம், இது வந்து மிளகை வந்து நான் தூள் பண்ணி சேர்க்குறேன். இப்போ முழு மிளகாக இருந்தால் வீட்டில் நம்ம செய்கிறோன்னா முழு மிளகு நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்கள்லாம் அதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் அதை வந்து பொடி பண்ணி போட்டேன். இப்போ கருவேப்பிலையை இதில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான், மிளகு பொங்கல் ரெடி ஆகிடுது. இதை நல்லா இப்படி கலந்து விட்டுடுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. இந்த பொங்கல் வந்து அட்டகாசமாக இருக்கும். 3 மணி நேரம் ஆனாலும் கெட்டிப்படாது, அவ்வளோ நல்லாயிருக்கும்.